வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Climate வேறு லெவலில் இருக்குது. நேற்று ஃபுல் டே மழை, நடுவில் கொஞ்சம் பலத்த மழை பெஞ்சிச்சு, அப்புறம் ஆவரேஜாக மழை பெஞ்சினே தான் இருந்துச்சு. இந்த மாதிரி மழை பெஞ்சினே இருப்போம், கொஞ்சம் பூமி கொஞ்சம் கூலாகும். ஒரே அடியாக மழை பெஞ்சு ஒரே அடியாக தண்ணிச்சு ஒரே அடியாக ஏரிக்கு போகிறத விட இந்த மாதிரி லைட்டாக பெஞ்சினே இருக்கிறது நல்லாயிருக்கும். பயம் இல்லாமல் இருக்கலாம், வீட்டுக்குள்ளே தண்ணி வராதுன்னு சொல்லிட்டு. நேற்று கொஞ்சம் நான் பயந்துட்டேன், அவ்வளோ மழை. இன்னைக்கு காலையிலேருந்து மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது சென்னையில். கிளைமேட் ஏதோ ஊட்டியில் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. அப்புறம் என் தம்பிக்கு வந்து கேட்டிருந்தீங்க எப்படி இருக்காங்கன்ட்டு. நல்லா இருக்கேன் இப்போ கொஞ்சம். நேற்று பகலில் ஒரே ஒரு வாட்டி லூஸ் மோஷன் ஆச்சு, அப்புறம் ஆகலை. டாக்டர் கொடுத்த மாத்திரை கரெக்டாக கொடுத்துறேன். ஓஃப்ளாக்சின், சென்ட்ரோகெனால்ஸ், அப்புறம் வந்து டாக்ஸ் சொல்லிட்டு டேப்லெட்டு இந்த புண்ணாகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்கான், தூங்கிட்டு இருக்கான். இப்போது இது வாங்கி கொடுத்துருக்கேன், இந்த குள்ளா போடுவாங்களே மங்கி குள்ளா, குள் எடுக்காமல் இருக்குது. மார்கழி மாதம் பூசி கீழே சண்டை போட்டுன்னு இருக்கு. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? உங்கள் ஊரில் மழை பெஞ்சுன்னு இருக்கா? இங்கே நல்ல மழை, நாளைக்கு மழை இருக்கா இல்லைன்னு தெரில. அப்புறம் ஜீ தமிழ் அதில் நான் காண்டாக்ட் பண்ணாங்க. என்னென்னா நகர் நட்சத்திரங்கள் எப்படி நீங்கள் ஸ்டேஜ் போகிறீங்க, எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவீங்க, உங்களோட வாழ்வாதாரம், வாழ்க்கையில் இருக்க கஷ்டம் சந்தோஷங்கள், இதை பற்றி பேசணும். டி ராஜேந்தர் மாதிரி இருக்கிற என்ன செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் லுக்லைக்ஸ் நகர் நட்சத்திரங்களை செலக்ட் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு 300-400 பேர் இருக்காங்க. அதில் நம்மளை செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5 ரவுண்டில் ஃபஸ்ட் ரவுண்டு வந்து நான், அப்புறம் வந்து நாகேஷ் பூபதி சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், விஜயகாந்த் குமார், சிம்பு மதன், அந்த மாதிரி ஃபஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகிருக்கும். இப்போ என்னென்னா ஜீ தமிழ் நாங்கள் போய் பேசுகிறோன்னா, நான் ஒரு பக்கம் உட்காந்துருப்பேன், நாங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் யாரோ உட்காந்துருப்பாங்கன்னா எங்களை சார்ந்தவர்கள், என் ஒய்ஃபு இல்லாட்டி என் அக்கா தங்கச்சி யாருன்னா ஒருத்தர் வரணும், ஃப்ரெண்ட்ஸு. இப்போ என் ஒய்ஃப் வரமாட்டேன்ட்டாங்க, அவங்களெல்லாம் கூச்சம், ரொம்பலாம் வெளியே வந்து பேச மாட்டாங்க. ஏற்கனவே யூடியூப்பில் பேசுறதுக்கு அவங்க கூச்சப்படுவாங்க, இப்போ வெளியே போய் பேசுவாங்க. ஜி தமிழெல்லாம் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ யாரை கூட்டின்னு போகிறது, ஃப்ரெண்ட்ஸுங்க யாருன்னா கூட்டின்னு போகிறதா, எல்லாம் பிஸியாக இருப்பாங்க. 29ஆம் தேதி ஜி தமிழில் பூந்தமல்லியில் என்ன கார்டன், யூவிபி கார்டன், அங்கே ஷூட்டிங்கு பார்க்கலாம் எப்படின்ட்டு. மதியானம் ஒரு 3 மணிக்கு ஷூட் ஸ்டார்ட் ஆகுது, நைட்டு ஒரு 8-9 மணிக்கு முடியலாம். ஷூட் அங்கே தான் இருக்குது. சரி, என் கூட யாரும் வர போகிறது எனக்கே தெரில.
வந்து இல்லை, எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். இவர் வந்து வேலைச்சியில் இருக்கார், ஆமாம் இவர் கஷ்டப்படுறாரு, இவர் சந்தோஷமாக இருக்கார், யூடியூப் பண்ணுறாரு சொல்லிட்டு என்னை பற்றி தெரிஞ்சவங்க வந்து என்னை பற்றி பேசணும். யார் வர போகிறா தெரில, பார்க்கலாம். ஸோ ஜீ தமிழில் வந்து தமிழா தமிழா அந்த ப்ரோக்ராமில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகலாம் மக்கள்கிட்ட. இப்போ நம்மள ஓரளவுக்கு இப்போ நம்ம 4 லட்சம் 4,30,000, 4,27,000 சப்ஸ்கிரைப் இருக்காங்கன்னா மேற்கொண்டு ஜீ தமிழில் பார்க்குறோம், நம்மளையும் பார்ப்பாங்க. ஒரு சுரேஷ் பாபுன்னு ஒருத்தர் வேலைச்சேரியில் இருக்கார், இந்த மாதிரி டிஆர் மாதிரி பண்ணுறாரு சொல்லிட்டு வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் சரி, போகலாம். யார் வர போகிறாரு தெரியல. மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது, தெரியுதுங்களா? பின்னாடி கண்டினியூஸாக மழை பெஞ்சுன்னு வேலைக்கு போகலாம் ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கு தான் ஒன்றும் இல்லையே. பாருங்கள், மழை இதே இதை பாருங்கள், காமிக்கிறேன். இதே மாதிரி தான் பெஞ்சுனே இருக்குது. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி நீட்டி காப்பி நிகழ்ச்சி காப்பி நைட்டி இட்லி தோசை பழம் அப்பளம் வடை பாயசம் லட்டு புஞ்சி சட்டாச்சை படப்பு படப்பு சட்டாச்சை சட்டாச்சை படப்பு சட்டாச்சை கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் கொய்யாப்பழம்.
சொன்னியா? என்ன தள்ள மாட்டின்னு இருக்க?
மக்கி கொள்ள.
ஏ மக்கி கொள்ளா நல்லா இருக்குன்னு கேட்டியா? சொன்னியா இல்லையா?
நாளைக்கு
ஆ குளிர் எடுக்காமல் இருக்கும் இல்லை?
ஆ.
சரி, பேதி நின்றுச்சேன்.
ம்.
இந்த மதியானம் போனியா?
டப்.
நேற்று மதியானம் ஒரு தடவை போனியா?
ஆ.
இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன்.
டப்.
கொஞ்சம் டல் ஆயிட்டான் சூரி. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் அதிகமாக டல் ஆயிட்டான். ஒரு நாள் 8 தடவை போனால் என்ன வருது? சரி, ஓகே, நான் கடைக்கு போயிட்டு பால் எல்லாம் வாங்கி வந்துடுறேன். கேப் எடுத்துரு சூரி, மங்கி பால் எடுத்துரு. நேற்று குளிர் எடுத்துச்சா?
அண்ணே.
ஆ?
இந்த.
இரு, இரு, நடுங்க. குளிர் எடுத்துச்சா?
இல்லை.
காது கை கை தொட்டு பாரு, கை தொட்டு பாரு, காதை. சூடாக இருக்கா? கொஞ்சம் குளிர் எடுக்காமல் இருக்கும். ஆக்சுவலாக இந்த ரூமில் வந்து ஆடா போடா பேச முடியும்னு இருப்பான். தெம்பாயிட்டார் கொஞ்சம். லூஸ் மோஷன் ஒன்று. வயிறு வலிக்குதா சூரிய? வயிறு வலிக்குதா? கை தொட்டு பாரு.
இல்லை. இல்லை.
வயிறு வலிக்குதா? ஜுரம் அடிக்குதா? தலைவலி இருக்கேன்? உனக்கு சூடாக இருக்கு உடம்பு.
டைம்
டைம் இருக்கு. சரி, ஓகே.
டைம் is.
எதுக்கு டைம் இருக்குது? எல்லாத்துக்கும் டைம் இருக்குது. சூரியக்கும் டைம் இருக்குது. சூரிய நம்மளுக்கு, சூரிய நம்மளுக்கு எப்போ டைம்? சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, டைம் ஆகுது. சூரி, டேட் சொன்னியா இன்னைக்கு? டேட் கரெக்டாக சொல்லு, தப்பாக சொல்கிறத.
19 12 2014.
22 44 58.
புதன் புதன்.
புதன் கிடையாது இன்னைக்கு, நல்லா பாரு, வியாழன்.
வேலை.
ஆ, வியாழன்.
புதன் வேலை.
வியாழன். நான் போட்டுக்காத, நான் கரெக்டாக போட்டா தப்பாக போட்டிருக்கேனா?
தப்பு.
அடப்பா, நீ தான் தப்பாக போட, நான் கரெக்டாக தான் போட்டிருக்கேன். சூரி தப்பு. என்னது பம்ப் அடிக்குது?
மாட்டக்காடுற மாட்டுக்காடுற.
ஓ, பால் கறப்பாங்க அது போச்சுன்னு ஊரில். டிவி எதில் பார்த்த நீ?
ராமஜா.
ராமராஜ். என்ன பாட்டு?
ஆ.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. ராமராஜன் சார்லாம் வேற லெவல். அவர் நேரில் பார்த்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. ஒரு காலத்தில் பீக்கில் இருந்தார் ராமராஜன் சார், எல்லா படமும் ஹிட்டு. இப்போவும் ராமராஜன் சார் பாட்டெல்லாம் வேற லெவலில் இருக்கும். ஆமாவா இல்லையா? வெள்ளி கொலுசு மணி மேலான கண் கேளுங்க. காரில் போகிறப்போ நான் அந்த இளையராஜா சாங்ஸ் போட்டு விட்ருவேன். அதில் ராமராஜன் சார் குடகு மலை காட்டில் வரும் பாட்டு கேட்குதா இந்த பையன், அப்படியே சூப்பராக இருக்கும். அந்த பாட்டெல்லாம் கேட்டு கார் ஓட்டுறப்போ இந்த பாட்டு நான் எப்போ இந்த திருவண்ணாமலை லாங் டூர் போகிறப்போ காரில் இளையராஜா சாங்ஸ் இருக்குது, போட்டு விட்ருவேன். வேறு லெவலில் இருக்கும்.
பனி விழும் மலர்வனம். இளையராஜா சாங்ஸ் பிடிக்காதவங்க இருக்காங்களா?
வெள்ளி ஐக்கன்
எவர்கிரீன் அவர்லாம். ஆ?
வெள்ளி.
இதோ தண்ணி பிடிக்க சொல்லியிருக்கேன். சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, டைம் ஆகுது. பாத்ரூம் போய் குளிக்கணும் சொல்லு.
பாத்ரூம் கொல்லி.
ம், எங்கே போய் அங்கே குளி, இங்கே சாப்பாடு. சரி, இங்கே இட்லி.
எந்த கொல்லி எந்த எத்தி.
பாய்.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. அப்புறம் பார்க்கலாமா? பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பார்க்கணும்.
பார்க்கலாம். நான் சொல்லிடுறேன், நீ சொரியாத. நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், நீ சொரியாத, நீ கஷ்டப்படாத, நீ கஷ்டமே படக்கூடாது. கை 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 விட்டு, கை விட்டு கடிக்கிறான் பாருங்க. நான் சொல்லிடுறேன், நீ ஏன் சொல்லிடுறேன்? நான் இது பாபு எதுக்கு இருக்கேன்? உன்னை வேலை செய்யறது தானே பாபு இருக்கேன். நான் யார் தெரியுமா? வேலை வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீர். சூரிக்கு நான் யார் தெரியுங்களா?
ம்.
சூரிய எனக்கு தம்பி. சூரிக்கு நான் யாரு? நீ எனக்கு தம்பி, நான் உனக்கு யாரு? யாரு?
தம்பி பாபு.
பாபு. அது அண்ணன்னு சொல்ல மாட்டான், வேலைக்காரன் சொல்லு. கோவம் வந்துடும். பார்த்து மொல்ல மாடு, மொல்ல மாடு, மொல்ல மாடு. பார்த்து டப்பு டிப்புன்னு இடிச்சிடாத. பாய் சொல்லு, பாய் சொல்லிட்டு ஆஃப் பண்ணு. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆ, பாய் சொல்லு. சொன்னியா பாய்?
பாய்.
ஆ.
I do two.
Good. ஆ, அமுகு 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 அமுகு. ஆஃப் பண்ண தெரில, ஆஃப் பண்ண தெரில, ஆஃப் பண்ண தெரில.